எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. AvocadoToast. Avocado பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்தியாவிலையுமே நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வந்து கொஞ்சம் பழமாக இருக்கிறப்பல வாங்கணும். இன்கேஸ் காயாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் விட்டிங்க அப்படின்னாலே நல்லா பழுத்துரும். இது வந்து பழமாக இருக்கிறதுல தான் பண்ண முடியுங்க. நல்லா வந்து கழுவிட்டு ரெண்டாக இதை வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு விதை மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பால் மாதிரி பாருங்கள். இதை வந்து தூக்கி போட்டுட்டு இது வந்து பழமாக இருக்கிறதுனால ஸ்பூனை வச்சு எடுத்தாலே நல்லா அழகாக நம்மளுக்கு வந்துருங்க. இதை எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அவக்காடோவில் தான் பண்ணுறேன். ரெண்டு அவக்காடோ அப்படின்றது ஒரு நாலு பகுதி வருங்க. தாராளமாக ஒரு மூணு பேர்கிட்டக்க சாப்பிட்லாங்க. இதை எடுத்துகிட்டு இதை வந்து மேஷர் வச்சும் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்பூன் வச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அப்படி கண்டினியூஸாக அப்படி அழுத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இதை நல்லா மசிச்சுட்டு இதை வந்து சைடில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்து வச்சுருங்க. இது வந்து நம்ம வந்து டிப்பாகவும் பயன்படுத்தலாம். சிப்ஸுக்கு கூட இதை வச்சு சாப்பிடுவாங்கங்க இங்கெல்லாம் அவக்காடோ டிப்புன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு நாலு புதினா இலையை வந்து நல்லா இந்த மாதிரி ஆஞ்சு கழுவி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது கூடயே காரத்துக்கு வந்து ஒரு பாதி பச்சை மிளகாய் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு பச்சை மிளகாயில் உடச்சி பாதி, அது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு கால் டம்ளர் தண்ணி, அது உப்பு அரை அரை டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுடர் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் ஆம்ச்சூர் பவுடர் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்கங்க. இது எல்லாத்தையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குரிய இது வந்து ரெடி ஆகிடும். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், இது எல்லாத்தையும் கழுவி இந்த மாதிரி ரெடியாக நறுக்கி வச்சாச்சு. ப்ரெட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்றைக்கி கோதுமை ப்ரெட், வீட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் ப்ரெட் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ப்ரெட்டு எல்லாத்தையும் சைடில் வந்து நான் வந்து தோசைக்கல்லையும் சூடுபடுத்திட்டேன். நம்ம வீட்டில் ப்ரெட் டோஸ்ட் இருந்த டோஸ்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயுமே டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாங்க. இங்கேயும் இருக்குது, மேலே போட்டு வச்சுருக்கேன், வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால நான் வந்து மோஸ்ட்லி நான் வந்து எப்போதுமே கல்லுலேயே செஞ்சுருவேங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பட்டர் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக வந்து டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ப நெய் இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா காயிற அந்த தோசைக்கல்லில் நம்ம எடுத்து வச்சுருந்த வீட் ப்ரெட்டையும் இதில் வந்து சேர்த்தரலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் வந்து திருப்பி விட்டுருங்க. ஒரு அரை மூடியை விட கம்மியாக நான் எவ்வளோ எண்ணெய் சேர்க்குறேன்னு பாருங்கள். ஏன்னா இது full and full healthy version அப்படின்றதுனால நம்ம ஆயிலெலாம் அதிகமாகலாம் சேர்க்கக்கூடாதுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து லைட்டாக வந்து டோஸ்ட் பண்ண உடனே ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது, எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து எக்கு சேர்த்துக்கிறேன். எக்கு வந்து சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். முட்டை வந்து நீங்கள் ஃபுல் பாயிலும் பண்ணலாம், இல்லைன்னா ஹாஃப் பாயிலாகவும் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி வந்து திருப்பி தாங்க போட போகிறேன். முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு நல்லா அதில் வந்து பெப்பரை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறலாம். மிளகுத்தூள் வச்சுருந்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடயே உப்பு வந்து லைட்டாக அதுக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எண்ணெயில் இருக்க மூடியில் தாங்க வந்து எண்ணெய் ஊற்ற போகிறேன். ரொம்ப கம்மியான அளவில் ஊற்றிட்டு நல்லா பொறுமையாக இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா இந்த முட்டை வந்து வெந்ததும் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுட்டு இதை வந்து ரெடி பண்ணிடலாம். சண்டே ஒரு வீட்டில் வந்து கொஞ்சம் டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து செய்யுங்க. அதாவது நாளைக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வலது கையில் ப்ரெட் எடுத்துகிட்டு அது கூடயே ஃபஸ்ட்டு வந்து இந்த புதினா சட்னி வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடு வந்து அவகேடோ அந்த இதையும் வச்சுட்டு இன்னொரு இதில் வந்து நம்ம வந்து இதையும் வச்சிடலாம், வெங்காயம் தக்காளி இதையும். நீங்கள் வெங்காயம் தக்காளி நம்ம ஆப்ஷன் தான். வெங்காயம் தக்காளிக்கு பதிலாக குக்கும்பரை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சு இந்த எக்கு வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கேரட் இருக்குது இல்லைங்களா, அதை துருவி வச்சு இது பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பிரியப்பட்ட மாதிரி இந்த மாதிரி விதவிதமாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டெய்லி இட்லியா தோசையா சேமியாவா அப்படின்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா செம ஃபில்லிங்காக இருக்கும். வயிறும் வந்து பசிக்குது அடுத்துன்னு அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் மனசு வந்து தேடவே தேடாதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாது, டின்னருக்குமே சாப்பிட்றதுக்கு செம ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெங்காயம் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை வச்சுட்டு மறுபடியும் வந்து லைட்டாக சூ அந்த ஆஃப் பண்ணியிருக்க அந்த சூடாக தான் இருக்கும் அந்த தோசைக்கல்லில் திருப்பி விட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறலாங்க. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது கூடயே நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்ததை வந்து செஞ்சு காமிக்கிறேன். அதுலேயுமே வந்து எக்கு வச்சு ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சைடில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஜூஸியாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு வந்து செம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அட்டகாசமாக. நீங்களும் இந்த கட்டாயம் இந்த ஹெல்தியான அவகேடோ எக் டோஸ்ட்டை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதே போல் நிறைய ரெசிபிஸ் ரெசிபி சேனல் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்களா?